இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உள்ளம் கனிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்ற மாதம், சரிங்களா, இன்றைய தேதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம், சரிங்களா. ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள், நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்குது, 12 ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறோம் இந்த மாதம், சரிங்களா. இதில் 12 ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல இந்த ஆவணி மாதம், சரிங்களா, ஆவணி மாதத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம், சரிங்களா. சிம்ம ராசியில் சூரிய பகவான், அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு, இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பையனா இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம், ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது, சரிங்களா. அந்த தினத்துல தான் வந்து அவர் பிறந்திருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில, ஆவணி மாதத்துல அஷ்டமி திதியில தான் பிறந்திருக்கிறாரு. ஸோ அத்தனை கூட சிறப்புகளும் இருக்கு. சரி, இவங்களுக்கெல்லாம் இருக்கு. அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம? விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி, மகா சங்கடா சதுர்த்தி. இந்த வருடத்துல கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதத்தை நம்மளால கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க, சில டைம் பண்ண முடியாம போயிருக்கும். அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டிருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது, சரிங்களா. அதில் நம்ம ஆகஸ்ட் 27 அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். ஸோ அந்த தேதிக்கு வரக்கூடிய சதுர்த்தி விரதம், சரிங்களா, மகா சங்கட சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம். ஸோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியாக பார்த்துருவோம். இதில் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும், யாருக்கெல்லாம் தனவரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு மிக சிறப்பான நுண் அறிவை கொண்டவர்கள், ஒரு வாக்கு சாதுரியம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திறமையான மனிதர்கள் யாருன்னா நம்ம ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எத்தகைய சிறப்பை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பு. ரிஷபராசிக்காரர்களோட அதிபதியான சுக்கிர பகவான், சரிங்களா. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபத்திற்கும் துலாமிற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் எங்க இருக்க போறார் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் கடக ராசியில், சரி, கடக ராசியில் புதன் அவரோட சேர்ந்து இருக்க போகிறார். சரிங்களா? ஸோ புதனோட சேர்ந்து இருக்க போகிற இந்த காலகட்டம் அவருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கால்குலேஷன்லேயே இருப்பார். சரிங்களா? இது போனால் இது ப்ராஃபிட் வருமா, இந்த விஷயங்கள் செய்யலாமா, இது போனால் நம்மளுக்கு லாபகரமாக இருக்குமா, இந்த விஷயத்தை எப்படி கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையான அந்த வார்த்தைக்கு அதிபதி. சரிங்களா? ஸோ அது போல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிஷபராசி அன்பர்கள். எப்போ முகத்தில் ஒரு புன்னகையுடன் இருக்கக்கூடிய அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த ரிஷபராசி அன்பர்கள் புத பகவானுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அவரோட வருமானம் சார்ந்த முயற்சியில அவர் அடுத்த அடுத்த நிகழ்ச்சியில ஈடுபடுத்திட்டே இருப்பார். சரிங்களா? கூட பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. சரிங்களா? கணக்கு வழக்கு கண்டிப்பாக நீங்கள் கேர்ஃபுல்லாகவே பார்த்துப்பீங்க, அது கண்டிப்பாகன்னு சொல்லலாம். அதில் உங்களோட மன மகிழ்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும். உங்கள் மனதுக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டுச்சுன்னா அது செய்யுங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாதமாக திகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடன் சேர்ந்து கடகத்தில் இருக்காரு. ஸோ கடகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் பிறப்பின் பொழுது சந்திர பகவான் உச்சம் அடையக்கூடிய ரிஷபத்திலேயே இருக்கிறார். சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா இது ஒரு பரிவர்த்தனைன்னு சொல்லலாம். இந்த பரிவர்த்தனை யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். அவர் உச்சத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் எல்லாமே ஒரு லாப நோக்கோடு இருக்கும். லாபம் சார்ந்த ஒரு வெற்றி சார்ந்த அடுத்த ஒரு படிநிலைக்கு நீங்க செல்லக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களோட வருமானம் குடும்பம் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் குடும்பம் அடுத்த நிலைக்கு, இன்கேஸ் கல்யாணம் ஆகாமல் இருக்கார் ஒருத்தருக்கு, திருமணமே ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அடுத்த திருமண முயற்சியில் இருப்பார். அது குடும்பம் அமையத்துக்கான ஒரு வாய்ப்புகள், ஒரு பேச்சுவார்த்தை நிலையில போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கல்விக்காக அடுத்த முயற்சி, அடுத்த படிப்பு படிக்கிறதுக்கான முயற்சிகள் அவர் மிகவும் சாதுரியமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கலைத்துறைகளில், சரிங்களா, கலை, ஜுவல்ஸு, இல்லைனா ஃபோட்டோஷாப், ஸோ இது மாதிரி துறைகள், சரிங்களா, இல்லை பிரிண்டிங், இது மாதிரி துறைகளில் ஒரு முயற்சி செஞ்சீங்கன்னா ரொம்ப சக்ஸஸாக கொடுக்கும், ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதை நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நம்மளோட சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? ஸோ வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய பிரம்மாண்டமான விஷயங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவானும், சரிங்களா, சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து நான்காம் அதிபதி சூரிய பகவான் அவரோட சிம்ம வீட்டிலேயே இருந்து உங்களுக்கு தாயார் சார்ந்த ஒரு பெரிய ஜாக்பாட், சரிங்களா, தாயார் சார்ந்த ஏதாவது விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் ஏதாவது அமையத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாயார் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் லைட்டாக கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட தாயாருக்கான ஹெல்த் இஷ்யூஸ் சின்னதாக வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் சிறிய தடைகளுக்கு பிறகு. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் போகும்போது அது போகவே முடியாது. நீங்கள் இன்னைக்கு போகலாம்னு நினைப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் இன்னைக்கு தடைப்படும். பட் நாளைக்கு அது போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த வேலையை முடிஞ்சிடும். தடைப்படிச்சுன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா மிக சிறப்பானது ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களோட மனைவி இல்லைன்னா உங்களோட தொழில், பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உங்களோட பார்ட்னர், இந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் மன மகிழ்ச்சிக்கு ஏற்றாற் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விரயம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு ப்ராஃபிட்டும் வரும், அவங்களுக்கு ஒரு லாஸ் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது, இல்லை வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கணும். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ரிஷபராசி அன்பர்கள் தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இல்லை லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சரிங்களா காலில் அணியக்கூடிய ஒரு அணிகலன், ஷூ, செப்பல், சரிங்களா, இது போல விஷயங்கள். இல்லை உங்களோட மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடுக்கலாம் வெள்ளியில், சரிங்களா, தங்கம் இல்லை வெள்ளி கொலுசு. இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு விரயம் ஏற்பட்டிருக்கும், அது சுப விரயமாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா. இல்லைன்னா அவங்களை என்ன பண்ணுற, ஒரு டூர் ஒன்று கூட்டு போகலாம், சரிங்களா. ஒரு டூர் ஒன்று கூட்டிட்டு போனீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும். ஒரு மலை சார்ந்த விஷயங்கள், மலை சார்ந்த பிரதேசங்களுக்கு ஒரு அவங்கள ஒரு சுற்றுலா அழைத்து செல்லும் போது அது உங்களுக்கு அடுத்த ஒரு பரிணாம வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ப்ளஸ்ஸாக கிடைக்கும். அவங்களும் ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டில் நல்ல ஒரு ஹாப்பியாக வருவாங்க. உங்களுக்காக இருந்து எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கான ஒரு அமைப்புகள் உண்டு. அதனால ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் யாராக இருந்தாலும் ஒரு டூர் ஒன்று இந்த ஆவணி மாதத்தில் போயிட்டு வரும்போது உங்களுக்கு மிக சிறப்பானது ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு தொழில் எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்றோம். தொழில் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் சிறப்பான விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வர்றதுனால வேலையாட்கள் பிரச்சனைகள், எந்தெந்த தொழில் எந்தெந்த முதலாளிகள் வேலையாட்கள் பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருந்தார்களோ, சரிங்களா, வேலையாள் சரியா அமையல, இல்லை வேலையாட்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறது, இல்லை இவன் இந்த வேலை தான் செய்வான்னு அடம்பிடிப்பான், இது மாதிரி இருப்பான், நம்ம சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க. இந்த வேலையாட்கள் பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீரக்கூடிய ஒரு அமைப்பு, சரிங்களா. அவங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை வந்து சரி நம்ம இதை செஞ்சு கொடுப்போம், அப்பதான் முதலாளி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க, இல்லை நம்ம ஓனர் செய்வாங்க அப்படின்னு அவங்களோட நிலையில இருந்து அதை புரிதல் கொண்டு உங்களோட வேலைகளை மிக சுலபமாக செய்து கொடுத்து உங்களை உச்சத்தில் அழைத்து செல்லக்கூடிய ஆவணி மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, சரிங்களா. ஆனால் இந்த ஆவணி மாதம் முருகப்பெருமான் வழிபாடு, சரிங்களா, மலை மீதுள்ள முருகப்பெருமான் வழிபாடு, அந்த வழிபாடு நீங்க செய்யும் போது பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் மிக சிறப்பானது ஒரு உங்களுக்கு பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். திருத்தணி முருகனை நீங்க வழிபடும் போது பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது இந்த லைஃப் பார்ட்னர் அமையுது. இன்கேஸ் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கல்யாணம் ஆகலை, சரிங்களா, கல்யாணம் திருமணம் தடைகள் யாருக்கா இருக்கு, திருமணம் இன்னும் ஆகாம இருக்க அன்பர்கள் பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகனை வழிபடும் போது, சரிங்களா, திருத்தணி முருகனை திங்கட்கிழமை வழிபடணும். திங்கட்கிழமை மதியானம் 1 to 2 வழிபட்டீங்கன்னா மிக சிறப்பு. அப்படி இல்லைன்னா நைட்ல 7 to 8 இந்த நேரத்தில் வழிபட்டீங்கன்னா மிக சிறப்பானது ஒரு அமைப்பை கொடுக்கும். அதில் மிக முக்கியமான ஒரு டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 மிக சிறப்பான விஷயங்கள். 6 to 7 திங்கட்கிழமை அது மிக சிறப்பை கொடுக்கும். அப்படி முடியலன்னா மதியானம் 1 to 2, ஈவினிங்கில் 7 to 8 இந்த மணி நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை, திருத்தணி முருகப்பெருமானை வழிபடும் பொழுது திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் நீங்கள் அடுத்தது வாழ்க்கை துணையோடு வாழ்வில் இணைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் சொல்லியிருக்கேன். பிஸ்னஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளிநாடு யோகமும் இருக்குது. வெளிநாடு யோகமும் உங்களுக்கு என்ன பண்ணும், நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்க, இது எல்லாமே பாசிட்டிவாக சொன்னீங்க, ஏதாவது நெகட்டிவ் எதுனா இருக்கா? உபாதைகள் ஏதாவது கிடைக்க ஏதாவது நடக்குமா, இல்லை கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 8ஆம் அதிபதியான குரு பகவான், 8க்கும் 11க்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு 2இல் மிதுனத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சரிங்களா? அப்போ மறைமுக வருமானம், ஒரு லாட்டரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி மறைமுக வருமானம். இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணியிருந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எங்க ஒரு அமௌண்ட் கொடுத்து வச்சிருப்போம், அது நல்லா பெருகி இன்னும் கொஞ்சம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், ஒரு லேண்ட் ஏதோ ஒன்று வாங்கியிருப்போம், அதை சேல் பண்ணுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவிலான ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் அந்த பணத்தை திருப்பியும் ஒரு பத்திரமா ஒரு கோல்டு ஏதோ வாங்கி அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது வீண் விரயம் ஆகக்கூடிய ஒரு சான்சஸ் உண்டு. நீங்கள் நார்மலாக வச்சிருந்தாலே ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உங்களோட வார்த்தைகளிலும் கவனம் வந்து மிக சரியாக இருக்கணும். என்ன வார்த்தை பேசுகிறோம், இந்த கமிட்மெண்ட் கொடுத்தா பண்ண முடியுமா, முடிஞ்சால் பண்ணணும், இல்லைன்னா அந்த விஷயத்தை நம்ம கமிட்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது. இதை நீங்கள் சிறப்பாக செய்யும் பொழுது உங்களோட வாழ்க்கை அடுத்த நிலையை நகர்ந்து நீங்கள் அனைவருக்கும், சரிங்களா, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உடலில் பார்த்தீங்கன்னா ஒரு உபாதைகள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கும். சரிங்களா? அவருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு உபாதையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு இஎம்ஐ ஒன்று போட்டிங்கன்னா, இஎம்ஐ ஒன்று கிரியேட் பண்ணீங்கன்னா ஒரு நல்லது. ஒரு பிஸ்னஸ் லோன் ஒன்று போயிட்டு இருந்தால் நல்ல விஷயம். இல்லை ஒரு கார் லோன் போயிடுச்சுனாலும் ஓகே, நல்ல விஷயம். அப்படி இல்லை ஒரு மொபைலாவது ஒன்று வாங்கிட்டு ஒரு லோன் ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு 10 மாதம் போட்டிங்கன்னா உங்களோட உடல் உபாதைகள் குறைந்து நீங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிலையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இந்த விஷயங்கள் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கலாம். மணமகள், சரிங்களா, இன்கேஸ் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு லவ் மேரேஜ் அப்படின்னு விஷயங்கள் புதியதாக ரிஷபராசி அன்பர்களுக்கு, வாலிப வயதினருக்கு கண்டிப்பாக திருமணத்திற்கு காதல் அப்படின்ற ஒரு விஷயம் உள் நுழைவதற்கான வாய்ப்பு இந்த ஆவணி மாதத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அதனால இளைஞர்கள் யாராவது நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறேன், நான் காதல் திருமணம் செய்து கொள்ள போகிறேன், இந்த ஜாதி மறுப்பு திருமணம் சொல்லுவாங்க பாருங்க. ஸோ அது விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காதல் திருமணம் அதுக்கு ஒரு வழிவகுக்கும்னு சொல்லலாம். இதை மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதத்தில் பெண் அமைவதற்கான, ஆண் அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணத்துக்காக வீட்டில் நீங்கள் சொல்லி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், நல்லபடியாகவே கல்யாணம் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பில் இருக்கிறதுனால ஆவணி மாதம் அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமைகிறது. திருத்தணி முருகன் உங்களுக்கு அருள் புரிவார் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.